மேஷம். மேஷராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் ஊற்றெடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர் வருகையால் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். கணவன் மனைக்குள் நெருக்கம் உண்டாகும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் மோதல்கள் விலகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். இன்று சக்தி நிரம்பியிருப்பீர்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்டுகளை கொண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். உமது காதலருக்கு பிடிக்காத துணிகளை அணியாதீர்கள், அவர் வருத்தப்படலாம். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்கச் செல்லலாம். கடினமான சில நாட்களுக்கு பிறகு இன்று உங்கள் துணியுடன் மிக ஆறுதலான நாள். உங்கள் கூட்டாளருக்கு ஒரு சரியான உணவை தயாரிப்பது உங்கள் மந்தமான உறவுக்கு அரவணைப்பை சேர்க்கலாம். அஸ்வினி. விருப்பம் நிறைவேறும் நாள். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். பரணி. திட்டமிட்டபடி உங்கள் வேலைகளை நடத்திக் கொள்ள முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். தெய்வ வழிபாடு நன்மை தரும். கார்த்திகை 1. நீங்கள் மேற்கொள்ளும் செயல் லாபமாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும்.
ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையும். மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாய்வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு கிடைப்பதற்கில்லை. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் உங்களை அறியாமலேயே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பனிப்போர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படும் நாள். அளவுக்கு அதிகமான கவலை, மன அழுத்தம் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும்.
மதிப்பு உயரக்கூடிய பொருட்களை வாங்க சரியான நாள். இன்று சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஆனால் யதார்த்தமாக இருங்கள். உதவி செய்பவர்களிடம் அதிசயங்களை எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் இதயம் மற்றும் மனதில் ரொமான்ஸ் ஆக்கிரமித்திருக்கும். சில சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்கு ஒரு வழக்கறிஞரை சந்திக்க நல்ல நாள். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம். வாழ்க்கையின் மகிழ்ச்சி உங்கள் மக்களை அழைத்து செல்வதில் உள்ளது. இதை நீங்கள் இன்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். கார்த்திகை 2, 3, 4 கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வேலையில் கவனம் சிதறும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ரோகிணி சந்திர அஷ்டமம் தொடர்வதால் செயல்களில் நெருக்கடி உண்டாகும். வரவில் இழுபறி ஏற்படும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மிருகசீரிடம் 1, 2 பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான செயல்களால் சங்கடம் தோன்றும். பணிபுரியும் இடத்தில் சிறு பிரச்சனை உண்டாகும்.
மிதுனம். மிதுனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். துணிச்சலுடன் முடிவெடுப்பீர்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். உங்களைப் பற்றி தவறாக பேசிய உறவினர்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்படத் தொடங்குவீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். மனைவி வழியில் அனுகூலம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். ஆன்மீக மற்றும் உடலியல் பயன்களுக்காக தியானமும் யோகாவும் செய்ய வேண்டும். உங்கள் தந்தையிடமிருந்து எந்த ஒரு ஆலோசனையும் இன்று தொழில்துறையில் உங்களுக்கு பயனளிக்கும். இன்றைய குடும்ப நிலைமை நீங்கள் நினைக்கும் விதமாக இருக்காது. இன்று வீட்டில் ஏதேனும் ஒன்றை பற்றி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கண்கள் பிரகாசமாக உள்ளன. காதலரின் இரவையும் அது வெளிச்சமாக்கும். நீங்கள் நேரத்தை வைத்துக் கொள்வது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இலவச நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் நெருங்கியவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் திருமண பந்தத்துக்குள் நுழையும் முன் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் அனைத்தும் நிஜமாகக் கூடும். உங்கள் துணை உங்கள் உயிரில் கலந்தவர். இன்று விடுமுறையில் தியேட்டர் சென்று நல்ல படம் பார்ப்பதை விட வேறு என்ன சிறந்தது? மிருகசீரிடம் 3, 4 மகிழ்ச்சியான நாள். செல்வாக்கு உயரும். முயற்சி லாபம் தரும். எதிர்பார்த்த வரவு வரும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் திட்டமிட்ட வேலை நடக்கும்.
திருவாதிரை. உடன் பணிபுரிவோர் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர். புனர்பூசம் 1, 2, 3. வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடங்களை சரி செய்வீர். எதிர்பார்த்த வரவு வரும். உழைப்பாளர் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய முயற்சி எதுவும் வேண்டாம்.
கடகராசி அன்பர்களே, காரியங்கள் அனுகூலமாக முடியும். பிள்ளைகள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதரர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. தெய்வப் பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் குறைவாகத்தான் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் எதிர்பார்ப்புடன் பேசுவார்கள். விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். அமோகமான நாள். வெளிப்புற வேலைகள் இன்றைக்கு களைப்படைய செய்வதாகவும் மன அழுத்தம் தருவதாகவும் இருக்கும். விரைவாக பணம் சம்பாதிக்கும் ஆசை இருக்கும். எதிர்பாராத பொறுப்புகள் இன்றைய திட்டங்களுக்கு இடையூறாக இருக்கும். உங்களுக்காக செய்வதை விடவும் பிறருக்காக நிறைய செய்வதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இனி நீங்கள் ஏக்க கனவுகள் காண தேவையில்லை. ஏனென்றால் அவை இன்று நிஜமாக நிறைவேறும் வாய்ப்புள்ளது. உங்கள் சிறந்த நண்பர்களுடன் இன்று இலவச நேரத்தை அனுபவிக்க ஒரு யோசனையை உருவாக்கலாம். உடல் ரீதியான நெருக்கம் உங்களுக்கு உங்கள் துணைக்கு இடையே இன்று சிறப்பாக இருக்கும். இன்று உங்கள் நம்பிக்கை பலவீனமாக இருக்கக்கூடும். இதற்கு காரணம் உங்கள் மோசமான வழக்கம். புனர்பூசம் 4. முன்னேற்றமான நாள். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட எதிர்ப்பு விலகும். இழுபறி வேலை சாதகமாகும். பூசம். மனக்குழப்பம் நீங்கும். தொழில் போட்டியாளர் விலகி செல்வர். வியாபாரத்தில் வரவு அதிகரிக்கும். ஆயில்யம். திட்டமிட்ட வேலை நடக்கும். நேற்று இழுபறியாக இருந்த விவகாரம் இன்று முடிவிற்கு வரும்.
சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணிகள் அதிகரிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் அடிப்படை வசதியை மேம்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள். அசாதாரணமான சிலதை நீங்கள் செய்ய உங்கள் ஆரோக்கியம் இடம் தரும் என்பதால் விசேஷமான நாள்.
புதிய ஒப்பந்தங்கள் கவர்ச்சிகரமாக தோன்றலாம், ஆனால் எதிர்பார்த்த லாபங்களை கொண்டு வராது. பணம் முதலீடு செய்வதாக இருந்தால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். காதலிலேயே எப்போதும் மூழ்கியிருப்பவர்களுக்கு மட்டுமே காதலின் இசை கேட்கும். இன்று அந்த இசையை கேட்டு இந்த உலகிலுள்ள மற்ற எல்லா பாடல்களையும் மறந்துவிடுவீர்கள். உங்களுக்கு நேரம் இருக்கும், ஆனால் இது இருந்த போதிலும் உங்களுக்கு திருப்தி தரும் எதையும் நீங்கள் செய்ய முடியாது. உங்கள் திருமண வாழ்வின் ஒரு இனிமையான அத்தியாயம் இன்று தொடங்கும். வேலையில்லாதவர்களுக்கு இன்றைய நாட்களில் வேலை கிடைக்காமல் இருக்கலாம். இதனால் உங்கள் முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும். மகம், விருப்பம் நிறைவேறும் நாள். எடுக்கும் வேலைகளில் லாபம் உண்டாகும். தடைப்பட்ட வேலை நடக்கும். பூரம், பூர்வீக சொத்து குறித்த பிரச்சனை முடிவு வரும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அதிகரிப்பர். உத்திரம் 1, குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உறவினர் வீடு தேடி வருவர்.
கன்னிராசி அன்பர்களே, பணவரவு திருப்தி தரும். பிள்ளைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மனதில் அடிக்கடி குழப்பங்கள் ஏற்படும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். ஆனால் லாபம் எதிர்பார்த்தபடி இருப்பது மகிழ்ச்சி தரும். பழைய இனிய சம்பவங்களை நினைத்து மகிழ்வீர்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சினை தீரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். தகராறு பிடித்தவரிடம் வாக்குவாதம் செய்வது உங்கள் மனநிலையை பாதிக்கும். புத்திசாலித்தனமாக இருங்கள். முடிந்தால் அதை தவிர்த்திடுங்கள். ஏனென்றால் பகைமையும் படபடப்பும் ஒருபோதும் உங்களுக்கு உதவாது. நீங்கள் நேரத்தையும் பணத்தையும் மதிக்க வேண்டும். இல்லையெனில் நேரம் சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கும். பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். அவர்கள் உங்கள் மீது அன்பை பொழிவார்கள். நீங்கள் எங்காவது உங்கள் காதலனுடன் விழாவுக்கு செல்லப் போகிறீர்கள் என்றால் கவனமாக ஆடைகளை அணியுங்கள். நீங்கள் இதை செய்யாவிட்டால் உங்கள் காதலன் உங்களிடம் கோபப்படலாம். இன்று அலுவலகத்தை அடைந்தவுடன் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு செல்ல நீங்கள் திட்டமிடலாம். வீட்டிற்கு வந்ததும் நீங்கள் ஒரு திரைப்படத்தை பார்க்க அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் பூங்காவுக்கு செல்ல திட்டமிடலாம். உங்கள் துணைக்கு அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்துங்கள். இல்லையென்றால் அவருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்று தோன்றலாம். நீண்ட காலமாக சந்திக்காத நண்பர்களை சந்திக்க நேரம் சரியானது. நீங்கள் வருகிறீர்கள் என்பதை உங்கள் நண்பர்களுக்கு முன்பே தெரியப்படுத்துங்கள். இல்லையெனில் அது சில நேரங்களில் மோசமாக இருக்கலாம். உத்திரம் 2, 3, 4. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வேலை பளு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
அஸ்தம். அலைச்சல் அதிகரித்தாலும் உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். சித்திரை 1, 2. நேற்றைய விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த வரவால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, மனதில் குழப்பங்கள் நீங்கி உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். வெளியூர் பயணங்களை தவிர்க்கவும். குடும்ப பெரியவர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி இழுபறியானாலும் கிடைத்துவிடும். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். இன்று உங்களை எரிச்சலடையச் செய்யும், அசௌகரியமாக்கும் வகையில் பல டென்ஷன்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எதிர்பாராத பில்கள் உங்கள் நிதிச்சுமையை அதிகரிக்கும். விஷயங்களை கட்டுப்பாட்டில் வைத்திட சகோதரருக்கு உதவுங்கள். மோதல்களுக்கு தேவையில்லாமல் இடம் தராதீர்கள். மாறாக சுமூகமாக அவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். ரொமான்டிக் சிந்தனைகள் மற்றும் கடந்தகால கனவுகளில் திளைக்கப் போகிறீர்கள். உங்கள் உடலை சரிசெய்ய நீங்கள் இன்றும் பலமுறை யோசிப்பீர்கள். ஆனால் மற்ற நாட்களைப் போலவே இந்த திட்டமும் வீட்டிலேயே இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த நாளாக இன்று அமையும். இன்று உங்கள் நம்பிக்கை பலவீனமாக இருக்கக்கூடும். இதற்கு காரணம் உங்கள் மோசமான வழக்கம். சித்திரை 3, 4. முன்னேற்றமான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். எதிர்ப்பு விலகும். எடுத்த வேலை நடக்கும். சில வேலைகளை செய்து லாபம் காண்பீர். சுவாதி. நேற்று இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பர். விசாகம் 1, 2, 3. உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர். வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு உயரும்.
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். மற்றவர்களுடன் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. உறவினர் மூலம் கிடைக்கும் செய்தி உங்களை உற்சாகப்படுத்துவதாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்து.
தங்கள் நெருங்கிய உறவினர்களுடனோ அல்லது உறவினர்களுடனோ வியாபாரம் செய்கிறவர்கள் அவர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நிதி இழப்புகள் ஏற்படலாம். காதல். துணையும் பிணைப்பும் அதிகரிக்கும். ரொமான்டிக் எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். ஒவ்வொரு பணியையும் அவ்வப்போது முடிப்பது சரி. நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கான நேரம் ஒதுக்கலாம். ஒவ்வொரு பணியையும் நாளை நீங்கள் ஒத்திவைத்தால் உங்களுக்காக ஒருபோதும் நேரம் ஒதுக்க முடியாது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அடுத்தவர் தலையிட்டால் அது உங்கள் துணையிடன் எதிர்விளைவையே ஏற்படுத்தும். ஆன்மீகத்தை நோக்கி ஒரு வலுவான உணர்வு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு யோகா முகாமுக்கு செல்லவோ, ஒரு மத ஆசிரியரின் பிரசங்கங்களை கேட்கவோ அல்லது ஆன்மீக புத்தகத்தை படிக்கவோ முடியும். விசாகம் 4. உங்கள் எண்ணம் நிறைவேறும் நாள். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த வரவு வரும். நிதிநிலை உயரும். அனுஷம். வெளியூர் பயணத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர். குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வது நல்லது. கேட்டை. கொடுத்து வைத்த பணம் வரும். நேற்றைய விருப்பம் பூர்த்தியாகும். உறவினர்கள் வீடு தேடி வருவர். வார்த்தைகளில் கவனம் தேவை.
தனுசு ராசி அன்பர்களே, காலையில் வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடவும். பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் செயல்படுவீர்கள். தாய்வழி உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சிலருக்கு நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபமும் அதிகரிக்கும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தாருடன் இணக்கமாக செல்லவும். அடுத்தவர்களின் மனம் காயம்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கித் தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களிடன் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். முடியுமானால் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்திடுங்கள். நீங்கள் பலவீனமாக இருப்பதால் பயணம் மேலும் பலவீனத்தை ஏற்படுத்தும். எதிர்காலத்தில் நீங்கள் நிதி ரீதியாக வலுவாக மாற விரும்பினால் இன்றிலிருந்து பணத்தை மிச்சப்படுத்துங்கள். ஒட்டுமொத்தமாக ஆதாயமான நாள். ஆனால் நம்பகமானவர் என நினைத்த ஒருவர் கைவிடுவார். இன்று காதலை சொல்வது எதிர்மறையாகிவிடும் என்பதால் தோல்விகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நேரத்தை நன்கு பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இலவச நேரம் இருந்தால் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்ய முயற்சிக்கவும். நேரத்தை வீணாக்குவது நல்லதல்ல. உங்கள் கடந்தகால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். டிவி பார்ப்பது நேரத்தை கடக்க ஒரு சிறந்த தேர்வாக இருக்கலாம். ஆனால் நிலையான கண்வலி சாத்தியமாகும். மூலம். உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். முயற்சி லாபமாகும். நினைத்தது நிறைவேறும். பணத்தேவை பூர்த்தியாகும்.
பூராடம், மனக்குழப்பம் இருந்தாலும் முயற்சியில் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. உத்திராடம் 1, பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் தோன்றிய தடை விலகும். செல்வாக்கு உயரும். எதிலும் நிதானம் அவசியம்.
மகரம். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாராத பணவரவு இருந்தாலும் திடீர் செலவுகளும் ஏற்பட்டு திணற வைக்கும். காரியங்கள் முடிவதில் இருந்து வந்த இழுபறி நிலை மாறி அனுகூலமாக முடியும். வெளியூர் பயணம் தவிர்க்கவும். வாழ்க்கை துணையின் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்துப் போங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் மோதல்கள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். குறிப்பாக மதுவை தவிர்த்திடுங்கள். எந்த காரணமும் இல்லாமல் இப்போது வரை பணத்தை வீண் செலவு செய்து வந்தவர்கள் இன்று அவர்கள் தங்களை கட்டுப்படுத்திக் கொண்டு பணத்தை மிச்சப்படுத்த வேண்டும். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள். ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். வீட்டை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இன்று நீங்கள் திறந்த வெளியில் நடக்க விரும்புகிறீர்கள். இன்று உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது நாள் முழுவதும் உங்களுக்கு பயனளிக்கும். இன்று உங்கள் திருமண பந்தத்தின் இனிமையான நாள். இன்று உங்கள் நாக்கு மிகவும் சுவையாக இருக்கும். ஒரு சிறந்த உணவகத்திற்கு செல்ல முடியும் மற்றும் சுவையான உணவை அனுபவிக்க முடியும். உத்திராடம் 2, 3, 4 நெருக்கடியான நாள். செலவு அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும். திருவோணம், பண விவகாரத்தில் கவனம் தேவை. முயற்சி இன்று இழுபறியாகும். செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்காக வீண் செலவு செய்வீர். அவிட்டம் 1, 2 வாழ்க்கை துணையின் ஆதரவால் வேலைகளை நடத்தி முடிப்பீர். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும்.
கும்பம். கும்பராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். காரியங்கள் அனுகூலமாகும். உங்கள் பொறுப்புகளை வாழ்க்கை துணை பகிர்ந்து கொள்வது ஆறுதலாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவருடன் மனவருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமையாக நடந்து கொள்வது அவசியம். வியாபாரம் எதிர்பார்த்தது போலவே நடைபெறுவது மகிழ்ச்சி தரும். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். சில வேலைகளை விட்டுக் கொடுத்து முடிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். குறிப்பாக மதுவை தவிர்த்திடுங்கள். எந்த காரணமும் இல்லாமல் இப்போது வரை பணத்தை வீண் செலவு செய்து வந்தவர்கள் இன்று அவர்கள் தங்களை கட்டுப்படுத்திக் கொண்டு பணத்தை மிச்சப்படுத்த வேண்டும். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள்.
ரொமான்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். வீட்டை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இன்று நீங்கள் திறந்த வெளியில் நடக்க விரும்புகிறீர்கள். இன்று உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது நாள் முழுவதும் உங்களுக்கு பயனளிக்கும். இன்று உங்கள் திருமண பந்தத்தின் இனிமையான நாள். இன்று உங்கள் நாக்கு மிகவும் சுவையாக இருக்கும். ஒரு சிறந்த உணவகத்திற்கு செல்ல முடியும் மற்றும் சுவையான உணவை அனுபவிக்க முடியும். அவிட்டம் 3-4 உற்சாகமான நாள். வருவாய் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகும். குடும்ப நெருக்கடி நீங்கும். சதயம் நினைத்ததை நடத்தி முடிப்பீர். நண்பர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பூரட்டாதி 1, 2, 3 எடுத்த வேலையில் வெற்றியுண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். நிதிநிலை உயரும். அவசர கடன்களை அடைப்பீர்.
மீனம். மீனராசி அன்பர்களே, காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு சகோதரர்களால் எதிர்பாராத செலவுகளுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு நவீன டிசைனில் புதிய ஆடைகளை வாங்கும் யோகம் ஏற்படும். சிலருக்கு நண்பர்கள் வீட்டில் எளிய முறையில் நடைபெறும் சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டும் வாய்ப்பு ஏற்படும். தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். அவர் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதையும் தாங்கும் மனபலம் கிடைக்கும். உடன் பிறந்தவர் பாசமழை பொழிவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடும் நாள். இன்று உங்களை எரிச்சலடையச் செய்யும், அசௌகரியமாக்கும் வகையில் பல டென்ஷன்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பணவரவு இருக்கும். மக்கள் உங்களுக்கு புதிய நம்பிக்கைகளும் கனவுகளும் ஏற்படுத்துவார்கள். ஆனால் உங்கள் சொந்த முயற்சியை வைத்தே அவை அமையும். இன்று உங்களால் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாது. இதன் காரணமாக உங்கள் காதலன் உங்களிடம் கோபப்படுவார். ஒரு பூங்காவில் நடந்து செல்லும்போது கடந்த காலத்தில் உங்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருவரை இன்று நீங்கள் சந்திக்கலாம். இன்று மிக ரொமான்டிக்கான நாளாக இருக்கு. ஆனால் சில உடல்நலக் கோளாறுகள் தோன்றும். பல விருந்தினர்களின் விருந்தோம்பல் உங்கள் மனநிலையை மோசமாக்கும். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் நீங்கள் பல பழைய நண்பர்களை சந்திக்க முடியும். பூரட்டாதி 4. நினைத்ததை சாதிக்கும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். குடும்பத்தில் தோன்றிய பிரச்சனை நீங்கும். தேவைக்கேற்ற பணம் வரும். உத்திரட்டாதி. வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் வரும். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து பூர்த்தி செய்வீர். ரேவதி. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.